Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சார், பரபரப்பாக நேற்று ஒரு மூடநம்பிக்கை பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளருங்கிற அடையாளத்தில் வந்தார். ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக மூடநம்பிக்கை பேச்சாளர்னு போயிடுச்சு. இன்னைக்கு பாவம் உனக்கு கண்ணு தெரியலனா போன ஜென்மத்தில் நீ செஞ்ச பாவம்னு பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகள்கிட்ட போய் ஒரு பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா ஆஸ்திரேலியா,
கருப்பா நீ பிறந்தேனாலும் போன ஜென்மத்து பாவன்ட்டார்.
ஓ கருப்பாக பிறந்தது,
நிறையா பேசியிருக்கான். நீங்கள் வந்து சில மூலிகைகள்லாம் இருக்குது, சித்தர்கள் கண்டுபிடிச்சது, நம்ம ஆன்மீகத்தில் இருக்குது. அது இருந்துச்சுன்னா நீங்கள் பறந்து போகலாம். நீங்கள் பறக்கிறதே யாருக்குமே பறந்து போகலாம், மறையலாம், இதெல்லாமே ஆன்மீகத்தில் இருக்குது.
ஓ ஏதோ விந்துவை வந்து நெத்தியில கொண்டு வந்து நிப்பாட்டு வராம அப்படி அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
அது தெரில, அது என்ன அது ஸ்கூலில் பேசலை.
அது ஸ்கூலில் பேசலை. ஆனால் இவர் தொடர்ந்து தொடர்ச்சியாக அப்படி பேசிட்டு இருக்காரு.
அதெல்லாம் கொண்டு வந்து வைப்பேன், அது எங்கே வேணாலும் வைக்கலாமே.
அந்த மாதிரி நிறையா பேசிட்டு நிறையா வெளியே வருது. என்னது நான் செஞ்ச குறும்பு அப்படின்னு ஒரு படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காராம.
எடுத்திருக்கான். அவன் மாசமாக இருக்க மாதிரி அவனே படம் எடுத்திருக்கான்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அந்த நான் செஞ்ச குறும்புனாலே எனக்கெல்லாம் ரஜினி தான் நான் வருவார். மூன்று முகம், நான் செஞ்ச குறும்புன்னு உண்டாச்சு கரும்புன்னு.
உண்டாச்சு கரும்பு அப்படின்னு.
அது ஓகே, சுச்சுவேஷன் சாங். ஒய்ஃபு கன்சீவாக இருக்கிறப்ப அவர் சந்தோஷமா பாரு. இவர் என்ன நான் செஞ்ச குறும்பு படம்
இவன் நான் செய்த க குறும்பு உண்டாச்சு எறும்புன்னு வேணா பண்ணலாம்.
படம் எடுத்திருக்கிறாப்புல. இப்படி படம் இருக்கு. சரி, இப்போ அது மேட்டர் கிடையாது. இதுவெல்லாம் நேற்று வரை விமர்சனம். இன்னைக்கு போலீஸ் அவரை பிடிச்சிருக்கிறாங்க. ரகசிய இடத்துல வச்சு விசாரணை.
ஆமாம், அவன் வந்து ஐஎஸ்ஐ ஏஜென்ட்டு, அவனை ரகசியமாக வச்சு விசாரி. எல்லாமே ஒரு காமெடி தான். அதை என்னென்ன கூப்பிட்டதே ஒரு காமெடி தான்.
ம்
அது கூப்பிட்ட பிரின்ஸிபாலு கூட இருக்கிற இதெல்லாம் இருக்குல்ல, பரமார்த்த குருவும்
சீடர்களும் சொல்லுவாங்க.
என்ன முட்டாள் சீடர்கள்ன்ற மாதிரி அந்த அம்மா உட்காந்துருக்கு, கூட நாலு வாத்தியார் உட்காந்துருக்காங்க. அவன் அந்த அம்மாவுக்கு சீடராக. இதில் வந்து அந்த அம்மா ட்ரான்ஸ்ஃபர் போடக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் வேறு.
ஆ அதுக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்க. எப்படி எங்கள் தலைமை ஆசிரியரை மாத்துறீங்க அப்படின்னு.
அது காரணம் என்ன அப்படின்னா, அதாவது எதை எதையோ எங்கெங்கேயோ சம்மந்தப்படுத்துறது தான். இப்போ நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா விஆர்ஆரில் இது விற்கிறவனு இருப்பான். பீகார் வண்டியில் ஏறி எங்கிட்டா போகிற வெளில இறங்கி இல்லை ஆந்திரா பார்டரில் இறங்கி எங்கிட்டா பிழைக்க போகலான்றவனு இருப்பான். இல்லை குறிப்பிட்ட பீகாரில் ஒரு ஊருக்கு சொந்த ஊருக்கு திரும்பி போகிறவனு இருப்பான். டூரிஸ்ட்டு போகிற கயாக்கு போத் போத் கயாக்கு டூர் போகிறவனு இருப்பான். சரியா? அதுக்கப்புறம் பீகார் எலெக்ஷன் நியூஸ் கவர் பண்ண போகிறவனு இருப்பான். இப்படி எல்லாத்தையும் அந்த ட்ரெயினில் சேர்த்து தான் அது இழுத்துட்டு போகும். அந்த மாதிரி இந்த சம்பவத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பரமார்த்த குரு, அதான் அந்த பிரின்சிபல், அந்த ஸ்கூலு ஹெட்மாஸ்டர் ஹெட்மாஸ்டர் அந்த அம்மா, அவருடைய சீடர்கள் வாத்தியார்கள். அது போக இவன் எங்கிட்டோ கிடந்தவன் எங்கிட்டோ போய்கிட்டு இருந்தவனை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டாங்க. இழுத்து என்னென்னா பிள்ளைகளுக்கு வந்து மோட்டிவேஷன் கற்று தரான் தராங்களாம்.
ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரியர்கள் அந்த இப்போ அந்த பிரின்சிபல் அம்மா என்ன நினச்சிருக்குன்னா, அது கெட்ட ஆள்லாம் கிடையாது, நல்ல நல்ல லேடி தான் அவங்க. அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, இந்த குழந்தைகள் மன இறுக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு நல்லா சிரித்து ஜாலியாக பேசி நல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக ஒருத்தரை பேச வைக்கலாம் அப்படிங்கும்போது தான் இந்த ஸ்டாண்டப் காமெடியன் இவன் ஆன்மீகத்திலே இறங்கிட்டான் அப்படின்னு.
ஓ, ஜோக்கா குழந்தைகளுக்கு பேசுவாரு அப்படின்னு.
அப்படின்னு இல்லை, அப்படி இருந்தவன் இப்போ ஆன்மீகத்தில் இறங்கிட்டான், நல்லா பேசுவான் அப்படின்னு சொல்லி அந்த அவரை கூப்பிடலாமே அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்ட உடனே அவன் டப்புன்னு என்ன பண்ணிட்டான், அவங்களுக்கு ஒரு லட்சம் தரேன் மேடம் அப்படின்ட்டான்.
ஓ அப்படியா?
ஆமாம், ஏன்னா நான்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி என்னைய மதிச்சு என்னைய மதிச்சு நீ கூப்பிட்டுருக்கல, வாடா தம்பி.
ஓ, காசு கொடுத்து இவனை கூப்பிடல, இவன் காசு கொடுத்து இவனா வந்திருக்கிறான்.
காசு கொடுத்து கூப்பிடல, அரசு பள்ளின்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஆ
கூப்பிட்டதில் இவனுக்கு காசும் தரேன் இருக்கான். அப்போ அந்த ஹெட்மிஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அது பள்ளி நிர்வாகத்துக்கு, பள்ளிக்கே செலவுக்கு.
ஆமாம், பள்ளி அவ்வளோதான். அது வந்து ஒரு ஹெட்மி சிஇஓ லெவல் DO level கூட கிடையாதுங்க. ஹெட்மிஸ்டர் முடிவு பண்ணுது, கூப்பிடுது. அவன் உடனே ஃபோனை போட்டு அவன் ஏகப்பட்ட காசு சிட்டுக்குருவி லேவியத்துலேயும் அதிலே சம்பாரிச்சு வச்சுருக்கான். மெடிடேஷனில்
ஆமா, ஏதோ சஞ்சீவி எனும் உயிராற்றல் பெருகுவதற்கான ஏதோ உயிரணு
உயிராற்றல்னால் இதுதான் விந்தோட இது பெறுகிறதுக்கு என்னென்னமோ பண்ணுங்க.
உயிராற்றல் இல்லை, ஆனா அவர் அப்படி சொல்லலை, உயிராற்றல், உயிரை நம்ம அதான் அப்படி சொல்லி அதுக்காக பார்த்து
அவன் உயிராற்றல்னா இது சொல்லுவான், அதோட அர்த்தம் அவன் சொல்கிற என்ன இப்படி இருக்குது, இப்படி வியாபாரம் மூலிகை வியாபாரம் பார்த்துருக்கான், முள்ளங்கி வியாபாரம் பார்த்துருக்கான், எல்லாம் பார்த்துருக்கான். இதுக்கிடையில் இவனை கூப்பிட்டோன்னே நம்மளை மதித்து வடிவேல் சொல்லல, தம்பி அண்ணன் அண்ணன்ட்ட தான்டா கேட்குற கேள்றா அப்படின்ற மாதிரி இவன் நம்மளை மதித்து ஸ்கூலில் கூப்பிட்றான். என்னோடனே மேடம் நான் வந்தோடனே ஒரு லட்ச ரூபா உங்கள் ஸ்கூலுக்கு நிதி. அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு. இவனோட பிளான் என்னென்னா, ஒரு ஸ்கூலே கட் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுதுல, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆளா, பிரச்சாரம் வேறு பண்ணுறாரு, மாணவிகளுக்கு இது வேறு ஃப்ரீயாக பண்ணித்தராரு, வெளியிலலாம் ரெண்டு லட்சம் அவர் வாங்குறாரு அப்படின்னு அவனாக கிளப்பி விட்டு இந்த மாணவ மாணவிகளை வேறு எதுக்காக பயன்படுத்தலான்றது தான் அவனோட திட்டம். இதுதான் இப்போ குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் வந்தவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து ஏதோ ஆன்மீகவாதியா, ஆன்மீகன்றது வேறு. இப்போ pande வந்து ஒரு டைட்டில் போடுறாப்புல இன்றைக்கி. என்ன போட்டிருக்காப்புல அப்படின்னா, திருக்குறளை வந்து பாடத்திட்டத்திலேருந்து எடுத்து விடுவீர்களா, அரசு பள்ளியில் சொற்பொழிவு, திருக்குறள் சொன்னது குத்தமா, சித்தர்கள் செய்தது பொய்யா, இப்படின்னு வந்து எச்ச காசு வாங்கிட்டு வேலை பார்க்குற சங்கிகளும் சரி, இந்த பிராமண கும்பலில் சில பேர் தான், எல்லாரையும் நம்ம சொல்லலை, திரித்து விட்டு ரெண்டு பேரும் மோத விட்டு ஒன்று இவன் காலியானாலும் சந்தோஷம்தான், அவன் காலியானாலும் சந்தோஷமான்ற இந்த கும்பல், இந்த உமா
அவங்க கவுன்சிலர் கோட்சேவுடைய பேத்தின்னாங்க அவங்க.
கவுன்சிலர் கோட்ஸே பேத்தி ரெண்டு பேரை கூப்பிட்டு போயிருக்கு. கூட ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. அவனை கூப்பிட்டு போயிரு, அங்கே போய் பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னென்னமோ பண்ணி இதை ட்விஸ்ட் பண்ணி விட்டு திருக்குறளுக்கு எதிராக வந்து இவன் திருக்குறள் வித்வான் மாதிரி, யார் வந்தவன் திருக்குறள் அவன் எடுத்து சொல்லும்போது அதை வேணான்னு துரத்துற மாதிரி இந்த சங்கிகளும் இந்த திருட்டு கும்பலும் பரப்பி விடுது.
திருக்குறளுக்கு எதிராக திராவிட மாடல்,
திராவிட மாடல், திருக்குறளுக்கு எதிராக கல்வி அமைச்சர்.
அதாவது pande திருக்குறளுக்கு ஆதரவா இருக்காரு.
ஆமாம், திருக்குறளுக்கு ஆதரவாக இருக்கார்.
ஒரு பீகார்ல இருந்து வந்தவர் திருக்குறளுக்கு ஆதரவா இருக்காரு.
திருக்குறள் மேலே ஒரு தூசி துரும்பட்டாலும்
அவர் இயல்பாகவே திருக்குறள் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஆமாம் இருக்கும், தூசி பட்டா கூட விட மாட்டாப்புல. திருவள்ளுவர் மேலே ஒரு தூசி பட்டால் கூட நாளாக மடித்து தொடச்சிருவார், துணியை தொடச்சி சிலையை தொடச்சிருவார். அந்த மாதிரி ஆள். ஸோ அந்த மாதிரி ஆள் இவர் ஒரு தம்ப்நெயிலை போட்டு எப்படி சுற்றி விட்றாங்க பாருங்க, உன்னை கிடச்சா அப்படி சுற்றி விட்டு, அதாவது தமிழ்நாட்டில் அமைதி இருக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு சீர்குலையணும், தமிழ்நாடு நாசமாக போகணும் இப்படின்றது தான் இவங்களோட திட்டமே. யார் உமா மாமியாக இருந்தாலும் சரி, pande போன்ற ஆட்கள் ஆட்களோட இங்கே தமிழ்நாட்டில் பிழைக்க வந்தவங்களோட இது என்னென்னா தமிழ்நாட்டை நாசப்படுத்தி ரைட்டாக இது பண்ணுன்றது தான். ஆனால் இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பீகாரில் அவங்க மோடியை பிடுங்கி விட்டு தெருவுக்கு துரத்த துரத்துறதுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க இவங்க ஊருக்காரன். அதை இவங்களால் தடுக்க முடியாது. அங்கே சோத்துக்கு வழி இல்லாமல் தான் பிழைப்பு நடத்துவதற்கு தான் இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு வந்து. இங்கே திருவள்ளுவர் மேலே உள்ள பாசத்தில் இறங்குறேன். இப்படி ஒரு கும்பல் இதை திருச்சி விடுது. இப்போ இவன் வந்து என்ன பேசுகிறான் அப்படின்னா, மூலிகை இருந்தால் பறக்கலாம், ஆன்மீகன்றது வேறு, ஆன்மீகத்தில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஏன்னா அதாவது ஆன்மீகத்தை ஒருத்தன் படிச்சு படிப்பிச்சுட்டேன்னா கூட எதுக்குடா ஆன்மீகத்தை தேவையில்லாமல் பண்ணால் ஒரு கண்டனத்தோடு விட்டுடலாம், இனிமேல் பண்ணாதீங்கன்னு. இவன் இது வந்து ஒரு திருட்டு நாய். இது ஊரடிச்சு உலையில போடுற எந்த தராதரம் தகுதியும் இல்லாத எதுவும் தெரியாத ஒரு தற்குறி. இவனை நம்பி முட்டாள்கள் ஒரு கூட்டம் போகுது. அது எல்லா சாமியார் நம்பி போவான். அப்புறம் அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னா கொஞ்ச நாளில் திரும்பி வந்துடுவான். ஆசிரம் பாபா துப்பாக்கி வச்சு சுட்டாங்க சீடர்கள்லாம், ஆசிரம் பாபா பிடிச்சிடுன்னு சொல்லி போலீஸ் பஞ்சாப்ல இல்லை மத்திய பிரதேஷ் துப்பாக்கி நாட்டு துப்பாக்கி வச்சு சுட்டாங்க அவரை கைது பண்ணி விடாமல்.
பஞ்சாப் பஞ்சாப்லேயே இருந்தாங்க, மத்திய பிரதேசலாம்
அந்த நாய் போய் உள்ளே இருக்குது ஜெயிலில்.
படம்லாம் எடுத்தார்ல அவர், ஏதோ படம்லாம்.
அவன் வந்து ராம் ரஹீம் சிங், அவன் பஞ்சாப்காரன் ஹரியானாக்காரன்.
ஆ Ram Rahim sir, okay okay okay.
அவன் மோடியோட மோடி ஜெயிக்கிறதுக்கு பிரச்சாரம் பண்ணவன், அவனே ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. ஜென்மத்துக்கும் அவன் ரெண்டு வயசு பிள்ளைங்களை கற்பழிச்சிட்டான்னு சொல்லி. இந்த ஆசிரம் பாபான்றவனுக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு. அவன் வந்து மைனர் பிள்ளைகளை வந்து இது பண்ணிட்டான்னு சொல்லி எண்பத்தஞ்சு வயசில் அவனை பிடிச்சி போயிட்டாங்க. ஸோ இப்படி வந்து ராஜஸ்தானில் ஒருத்தனை பிடிச்சிட்டு போனாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடியதில் அப்போ சீடர்கள்லாம் என்ன பண்ணா, முட்டாள் சீடர்கள் அவன் பின்னாடி போவாங்க, அவன் யாருன்னே தெரியாமல். கடைசியில் அவனை போலீஸ் பிடிச்சி உள்ளதுக்கு போட்டுச்சுன்னா அப்படியே விலகிடுவாங்க. இதுதான் அவர்களுடைய கணக்கு. ஸோ அந்த வகையில் இவன் பின்னாடி இவனுக்கு ஆதரவாக பேட்டிலாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க, ஒரு தினமலர்லலாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க.
இப்போ தினமலர்லாம் ஆதரவாக இருக்குது mahavishnu க்கு.
ஆமாம், அவங்க பெரிய இது இல்லைங்க. அவங்க வந்து இந்து ஆன்மீகம் தமிழ தமிழர்கள் வளர்ச்சிக்கு பெரும்பாடுபட்டவர்கள.
தினமலர் இப்போ உள்ள ஓனர்லாம் தமிழர்களுக்காகவே உயிரை கொடு உயிருக்கு கேட்டாலும் கொடுத்துருவாங்க, ஆனால் கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க.
mahavishnu சரி சரிங்கிறாங்க, அவங்களாம் அவங்களாம் ஆதரிப்பாங்க.
ஆமாம், அவங்க ஆதரிக்கிறாங்க. mahavishnu சீடர்கள்னு எடுத்து mahavishnu ஜெயிலுக்கு போவானே ஒரு நாளைக்கு, அன்னைக்கு எடுத்து போடுவியான்னு பார்ப்போம், அன்னைக்கு எடுத்து போடு பார்ப்போம் பைட்.
ஆனால் இவர் மீது இப்போ சிறை செல்வதற்குரிய வழக்கும் இருக்குல்ல.
சிறை செல்வர்குல வழக்கு அப்படின்னா இவனை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவன் வந்து இப்போதைக்கு போட்டிருக்கிறது வந்து இவன் சொன்னது, போன ஜென்மத்தில் நீங்கள் பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் கண் காது ஊனமுற்றவர்களாக பிறப்பு.
ஆமா, இது அந்த மக்களை இழிவுபடுத்துற மாதிரி, அந்த மக்கள் மனசை எந்த அளவுக்கு காயப்படுத்தும்.
ஏற்கனவே அவன் ஊனமுற்றவராக பிறந்திருக்கிறே ஒரு மன உளைச்சல் இருக்கும்னா, நீ வந்து போன ஜென்மத்தில் பாவம் வேற பண்ணேன்னா போன ஜென்மத்தில் யாரா நாயை பார்த்தது, நீ போய் பார்த்துருக்க?
இல்லை, அதுவும் தமிழ்நாட்டில் தான்.
போன ஜென்மத்தில் என்னவா எவன் இருந்தான்னு எவனுக்குமே தெரியாது.
இல்லை, இவனுக்கு தெரிஞ்ச இவருக்கு தெரிஞ்சிருக்கே.
அதான் அதை தான் இவனை கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க அந்த ஹெட்மிஸ்டர். கண்டுபிடிச்சி அங்கே வந்து சி
ஜென்ம ஜென்மத்துக்கு இனிமே மறக்காதுல்ல.
ஜென்ம ஜென்மத்துக்கு ஆன்மீகத்து பக்கமே போகாது அது. அது வந்து அந்த இதில் சந்தானம் இல்லை, ஆன்மீக ஆன்மீக உரை கேட்குறதுக்கு போவாங்கல்ல, ஆமாம், ஆன்மீக ஆராய்ச்சிக்கு ஒரு நாள் வாங்கன்னு விட்டால் கூட போக மாட்டாங்க.
ஆன்மீக ஆராய்ச்சி.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் என்ன ஆகுதுன்னா, இவன் வந்து வாய்க்கு வந்ததை விட்டு அடிக்கிறான், இவன் பாட்டுக்கு பேசுகிறான். இதற்கு சங்கிகள் எதையாவது அறுவடை பண்ணணும்னால என் வீட்லையாவது எரியும் போது தாலி ஏற்றுட்டு வந்துடுவாங்க, ஆக்சிடெண்ட்டில் தோடை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஆக்சிடெண்ட்டில் யாராவது செத்து கிடப்பாங்கன்னா அந்த தோடை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பிணந்திண்ணிகள் தான் இவங்க.
ஆனால் அண்ணாமலை அந்த நேரத்தில் லண்டன்ல இருக்காரு, இருந்துதான் இறங்கி போராடிப்பார்.
பெரிய அளவு பிரச்சனையாக இருக்கும். இப்படி இருக்குது.
h.raja ஆதரவு தானே இவருக்கு.
h.raja ஆதரவு தான். அப்புறம் h.raja ஆதரிக்காமல் இருப்பாருங்க.
The Dravidian model, crypto Christian school.
ஆமாம்,
Arjun Sampath சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து திராவிட மாடல் உள்ள ஃபுல்லாக திராவிட கட்சியும் கம்யூனிஸ்டும் ஸ்கூலில் இருந்துட்டு அப்பாவி mahavishnuவை மிரட்டி இருக்கீங்க அப்படின்னு இருக்காரு.
என்னென்னு அது அந்த கும்பல் பூரா அப்படி தான். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, இந்த திட்டு பையன் வந்து இவன் யாருன்னே தெரியல, லேகியம் விற்றுக்கிட்டு இருந்தவன் இப்போ பொம்பளைங்களோட சரக்கை போட்டுட்டு ஆடினா இவன் வந்து மைண்டு ஃப்ரீ ஆயிருன்னு சொல்லி அந்த வீடியோலாம் இருக்குது. நீங்கள் போட்டிங்கன்னா அது ரைட்ஸில் வர்றதுனால போட முடியாது. ஃபிகர்கள்லாம் ஆடிக்கிட்டு இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட்டு இதெல்லாம் போட்டு ஷார்ட்ஸ்லாம் போட்டு டிஸ்கோரா ரஜினி படம் பாட்டை போட்டு ஆ அதே பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க கொடைக்கானலில்.
அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் தர்றாரு அவரு. மூன்று முகம், மூன்று முகமா? ஆ, அதுலேயும் ரஜினி சாமியார், அதுலேயும் ரஜினி சாமியார் வேஷம் தானே போட்டுருப்பாப்ல.
அதைத்தாங்க சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு டுபாக்கூர் சாமியாராக போய் திருப்பி இல்லற வாழ்க்கைக்கு ரஜினி திரும்பி அந்த காமெடி பாட்டை தூக்கி இப்போ போட்டு இப்போ பொம்பளைங்களோட ஆடிக்கிட்டு இருக்கான். பயங்கரமாக ஆடுறான். ஏன்னா மனம் மனசு வந்து ஃப்ரீயாகுமா. அது வீட்டில் பாட்டை போட்டு ஆடினா கூட மனசு ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆட்ட டான்ஸுக்குன்னு டான்ஸுன்றதே ஒரு மெடிடேஷனுங்க. அதை அவங்க வீட்டில் உள்ள டேப்பில் போட்டு அவங்களா கதவை சாத்திட்டு ஆட வேண்டியதானே, இல்லை ரெண்டு ஃப்ரெண்டை கூப்பிட்டு ஆட வேண்டியதான். இது வந்து கூட்டத்தோடு எதுக்கு ஆடுறீங்க? வந்து இங்கே வந்து இவன்ட்ட காசையும் கொடுத்து ஆடுறாங்க.
ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் தருவாரோ என்னமோ, ட்ரீட்மெண்ட் மாதிரி
முட்டாள்கள் இருக்க வரைக்கும் இந்த உலகத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அவன் மேலே இன்னும் யாரும் வழக்கெல்லாம் கொடுக்கல. இப்போ தான் அவன் பட்டிங் ஸ்டேஜ், இப்போ தான் சில லட்சங்கள் சம்பாரிச்சிருக்கான். ஆஸ்திரேலியா வரைக்கும் போயிருக்கான், இன்னும் அமெரிக்கா போகல அவன். ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நாலு காமெடியன்ஸுக்கு ப பயிற்சி கொடுத்துட்டு இருக்கான். இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ். அதனால் இதுலேயே அவனை மடக்கிடுவாங்க. இப்போ அவன் இப்போ வந்து இவன் இவனை இவனோட ட்ரஸ்ட்டு க போனது வந்தது எல்லாத்தையும் விசாரிக்கணும். சரிப்பா.
எங்கேருந்து பணம் வருது என்ன இது?
இல்லை அதெல்லாம் வருங்க.
அது தப்பான வழியில் பணம் வராது. மென்டல்கள் முட்டாள்கள் காசு கொடுத்து மெடிடேஷன் கற்றுக்கிறவன் காசு கொடுப்பான். அதை நீங்கள் தடுக்க முடியாதுல்ல. நீ காசு எவனுக்குமே கொடுக்கக்கூடாடா.
ஆனால் மக்கள் நம்புறாங்க. ஏன்னா ஒன்று பேச
மக்கள்ன்றது எண்பது பர்சன்ட் ஹியூமன் கேட்டல்ஸ் தானுங்க. விளங்காதவன் தானே எண்பது பர்சன்ட் இந்த உலகத்தில் இருக்கான். அவனுக்கு எதுவுமே தெரியாது. திங்க வேண்டியது, இது பண்ண வேண்டியது.
கொஞ்சம் வளர்ந்துருந்தா அடுத்த நித்யானந்தா தான்.
ஆமாம், இப்போ இவன் நல்ல வேளை ஏதோ அந்த ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் ஒரு பெரிய ஒரு வேலையை பண்ணி விட்டார். பார்வையற்ற அந்த ஒரு ஒரு பெரிய பார்வையற்ற ஒரு மனிதனாக இருந்தாலும் சிறப்பாக சிறப்பான ஒரு சம்பவம் செய்கையை செஞ்சுருக்கார், வாழ்நாள் செய்கையை. அதன் மூலமாக தான் இவன் சிக்கியிருக்கான். இப்போ இவனெல்லாம் இப்போ டம்மி பண்ணி இதோடய தூக்கி உள்ளே போட்டு அதை அடித்து துரத்தி விட்றது தான் வந்து வழி.
அப்போ கவர்மெண்ட் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்தது சரியான விஷயம் தான். டக்குன்னு. ஆ ம் ம்
ஆமாம், அப்படி தான் எடுத்திருக்கு. இன்னும் தீவிரம் இப்போ நைட்டு பிடிச்சவனை உள்ளே போட்டுறாங்க.
இப்போ இந்த விசாரணையில் இப்போ ஒரு ஒரு bjp இது பண்ணுதுன்னா இப்போ bjp இப்போ இவர் வந்து ஒரு தப்பானவர் என்று உறுதியானதுக்கு பிறகு இவர் மீது கை வைத்தால் அப்படின்னு கொங்களிக்கிற அர்ஜுன் சம்பத் போன்ற சங்
என்ன பண்ணிடுவ? அதுதான் கேட்கணும். அதை என்ன பண்ணிடுவ நீ?
இல்லை, அப்போ அவர்கள் ஏன் துடிக்கிறாங்கிற கேள்வி இருக்குல்ல.
அவங்க தூண்டி விடுறதுங்க. இந்துக்களுக்கு எதிராக பாருங்கள், மாணவர்களுக்கு இந்துத்துவத்தை பற்றி அவர் சொல்கிறாரு, அவரை பிடிச்சி உள்ளே போடுறாங்க. இவெல்லாம் கிரிப்டோ கிறிஸ்டின்னு, இவெல்லாம் அவன் துளுக்க, இவன் அது இதுன்னு சொல்லி
இப்போ pande இல்லாமல் ஆதரிக்கிறாரு, முன்ஜென்மம் இது இப்படி பேசுறது
pande க்கு மாமூல் போகுது இல்லைங்க. pande எப்படி திருச்சி விடுவாங்கன்னா, திருக்குறளுக்கு எதிராக பே பண்ணுறாங்க தமிழக அரசு.
வேற மாதிரி மடைமாற்றி விடுறது.
ஆமாம், அதுக்கு தானே காசு வாங்குறாங்க மாதம் மாதம் மாமூல். அப்புறம் அதை தானே அவங்க செய்வாங்க.
அப்போ இவருக்காக போராடுற எல்லாருக்கும் ஒரு ஆதாயம் இருக்கும்.
இப்போ pande கேட்டு pande குடும்பத்தை போய் அவன் அவன்கிட்ட மெடிடேஷன் கற்றுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், கற்றுக்க சொல்லுங்கள்.
அதெல்லாம் அனுப்ப மாட்டார்.
இல்லைன்னா அவன் ஏதோ மூலிகை வச்சுருக்கேன்றான்ல, மறையிற மூலிகை, காற்றுல பறக்கிறது, அதெல்லாம் வாங்கி வச்சுக்க நீ பார்ப்போம். எதுக்கு பஸ்ஸுலேயும் கார்லேயும் போகிற நீ? அவன்கிட்ட வாங்கி வச்சுக்க. வாங்கி வீட்டிலேருந்து ஆஃபீஸுக்கு மறைஞ்சு போயிடலாம்.
ஈஸியாக மறைஞ்சு டக்குன்னு வந்துடலாம்.
அங்கே மறைஞ்சேன்னா நேராக வந்து bjp ஆஃபீஸ் உள்ளே போயிடலாம், மறைவாகவே இருக்கலாம் அப்படின்னு போகலாம்.
இந்த சக் இந்த சக்திமான் மாதிரி சுற்றி வந்துடலாம்.
வாங்கி வச்சுக்க, நீ ஆதரி, அவனை வாங்கி வச்சுக்கோ. இந்த உமா இப்போ கவுன்சிலருக்கு ஒரு மூலிகை ஒரு பொட்டணத்தில் மடித்து கொடுங்க, ராஜா கொடுங்க. வண்டி பெட்ரோல் டீசல் செலவு மிச்சம். காரைக்குடியில் கிளம்புனா நேராக அடுத்த நிமிஷம் மறைஞ்சு இங்கே தோன்றிடலாம்.
இப்போ சென்னையில் தானே அவருக்கு வேலை அதிகம். இப்போ அவர் இப்போ பிஸி ஆயிட்டாரே.
இப்போ சென்னையில் இருக்கார். மறைஞ்சு மறைஞ்சு டி நகரில் மறைஞ்சு சைதாப்பேட்டையில் எழுந்திரிக்கலாம். சைதாப்பேட்டையில் மறைஞ்சா மூலிகை கண்டுபிடிச்சிக்கான்ல அவன், யார் mahavishnu, அவன்கிட்ட வாங்கி இப்போ பண்ண வேண்டியது மாறி மாறி மறைய வேண்டியதானே.
ம் ம்
pande ரெண்டு பேரும் சேர்ந்து மறையலாமா? இல்லை இல்லை நீங்கள் தனியாக போங்கண்ணே, நான் சைதாப்பேட்டைக்கு மறைஞ்சு போக போகிறேன், நீங்கள் வந்து காரைக்குடிக்கு நாசமாக போங்க, சரி மறைஞ்சு போங்க அப்படின்னு சொல்.
ம் எந்த டிராஃபிக் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சையன்னு போயிடலாம்.
அது பாட்டுக்கு போயிடலாம். அந்த மூலிகையெல்லாம் வச்சுருக்கான். அப்போ இப்போ சங்கிகள்லாம் ஆதரிக்க தானே செய்வாங்க. எப்படி இந்து மதத்தை அசிங்கப்படுத்துறது?
அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இவரையெல்லாம் பரப்புரை செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனால் தான் குடும்பத்துக்கு பயன்படுத்திக்க மாட்டாங்க. அந்த வடிவேலு சொல்லுவாப்புல, பழக்க வழக்கெல்லாம் பின்வாசலோடு போயிடணும், பல்லு விளக்கிட்டு உள்ளே வரவான்னு கேட்டலாம் கூடாது பாரு வடிவேலு.
ஆமாம், அதே தான்.
அது மாதிரி
இந்த மாதிரி நீங்கள் pande வந்து ஆஃபீஸோடு முடிஞ்சு, ஆஃபீஸில் மாமூல் வாங்குறது, வீடியோ எடுக்கிறது, அங்கே போடுறது, எவனையா தூண்டி விட்டு நாலு பேரை தெருவுக்கு அனுப்புறது, நாலு பேரை பிச்சை எடுக்க விட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு படுத்துறது, இதுதான் எங்கள் வேலை. டெய்லி வந்து இதுதான் இதுதான் அவங்களுக்கு.
ஏன்னா pande போன்ற நபர்கள் இவருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா அதை ஆதரிக்க சில கூட்டம் பேர் இருப்பாங்கல்ல. அவர் சொல்றாரே,
அதான் முட்டாள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுக்கிறது.
இப்ப h.raja சொல்றதை விட pande சொன்னாங்கன்னா ஓ அவரே உட்காந்துட்டு இதை நியாயப்படுத்துறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் நம்ம.
அப்படிலாம் எவனும் பார்க்கறது இல்லை, நாலு பேர் தாங்க பார்க்குற வெட்டி. பாவங்க, என்ன தான் பண்ணுறாப்புலன்னு தெரில. வருமானத்துக்கு அது காசு அங்கேருந்து வர்றது தான். YouTube காலியாச்சு. வியூவர்ஷிப் பேர் ரெண்டு பேர் நாலு பேர் இதுக்கு மூடிட்டு போயிடலாம், அசிங்கம். மூணு பேர் தாங்க பார்க்குறேன், மூணு பேர் நாலு பேர் ரெண்டு பேர், இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு பேர் தான் பார்த்துருக்கா அவங்க பேசுறது. ஏதோ இந்த தொழிலை தவிர வேறு தொழில் தெரியாதுங்க.
அப்போ இவருடைய அந்த
எதையாவது வாயில் வடை சுட்டு ஏதாவது பொழப்பு நடத்தினா தான்.
ஸோ mahavishnuவை ஆதரிக்க ஆதரிப்பவர்களுக்கு பின்னாடி வேறு சில ஆதாயங்கள் கண்டிப்பாக இருக்கு. அந்த மேடம்
ஆமாம், இவங்களுக்கு அவன் mahavishnuட்ட காசு வாங்கிறான் இல்லை விளம்பரம் வாங்கிறான். அவன் தான் லேகிய கம்பெனி வச்சுருக்கான்ல. நீங்கள் போயிட்டு வாங்க பஸ்ஸு, நீங்கள் பாசுங்க பாருங்கன்னா அடுத்து விளம்பரத்துக்கு ஒரு பையன் இருக்கான் கோயம்புத்தூரில், அவனை அனுப்பி விட்டோம்னா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் வாங்கிட்டு வந்துடுவான்.
ம்
அதுக்கு ஆள் வச்சுருக்காங்க. அதை அனுப்பி விட்டு காசை வாங்கிட்டு ப்ரோக்ராம் போட்டு போயிட்டு இருக்கும். YouTube வேறு இப்போ டவுனில் போய்கிட்டு இருக்குது.
டோட்டலாகவே பொலிட்டிக்கல் சேனல்.
காசு என்ன என்ன நாய் விற்கிற காசு குலைக்கவா செய்யும்?
பணம் பணம் தானே, மீன் விற்கிற காசு என்ன ஸ்மெல் வரப்போதா?
mahavishnuட்ட இப்போ ஒரு அமௌண்ட்டை போட்டுருவாங்க டப்புன்னு.
அப்போ உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் அவர் mahavishnu தான், மற்றவங்களுக்கு எப்படியோ.
நிச்சயமாக அருமையான பாஸ் வாங்க, அப்படி சொல்லுவாங்க. அருமையான விளக்கங்க, அருமையாங்க. ஏங்க, இந்துவும் கிறிஸ்டி கிறிஸ்டினும் முஸ்லீம் தான் ஸ்கூலில் பட பரப்போனா இந்துத்துவத்தை வந்து சொல்லக்கூடாதா? இந்துத்துவத்தில் ஒரு தர்மத்தை பற்றி பேசுனா எப்படி கோவம் வருது பார்த்தீங்களாங்க? அருமையான வேலை பண்ணீங்க, தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி ஏற்படுத்திட்டீங்கன்னு சொல்லி கடைசியில் அந்த நாய் தான் ஜெயிலில் இருக்கும். இவன் அவன்கிட்ட மூணு லட்ச ரூபா விளம்பர காசு வாங்கிட்டு போயிடுவான், பேமெண்ட் வாங்கிட்டு இவங்க போயிடுவாங்க.
ம்
அவன் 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 வாங்கிட்டு போயிடுவான். h.raja எதையா தூண்டி விட்டு அம்மா அந்த அம்மாஞ்சி அண்ணாமலை இல்லாதனால அந்த நேரத்தில் எதாவது பூந்து உருட்டி உருட்டி எதாவது பண்ணலான்னு சொல்லி அந்த ஆள் ஒரு இதை பண்ணுவார். அப்படி ஓட்டுறதா
கண்டிப்பா. அப்ப விசாரிச்சா யார் யார் இவரைட்டு ஆதாயம் பெற்றிருக்கிறாங்க, யார் இவர்கிட்ட விளம்பரம் பெற்றாங்கன்னு விசாரிச்சாலே இவங்களாம் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்க வேண்டியதில்லை, அவங்களே தெருவுக்கு வந்து நிற்கிறாங்களே. mahavishnuவை வெளியீடு, இந்த திராவிட மாடல் அரசே, திராவிடமே mahavishnuவை ஒடுக்க பார்க்குறியா, கிரிப்டோ கிறிஸ்தவ அரசே அப்படி இப்படின்லாம் விமர்சனம் பண்றாங்க. ஆனால் முதலமைச்சர் அமெரிக்கால இருந்தாலும் நடவடிக்கை எடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருன்னு தான் தகவல் வருது.
இல்லை சொல்லி தானே போலீஸ் போய் பிடிச்சிருக்காங்க. ஆனால் ஏசி ரேங்கில் போய் பிடிச்சதான் நமக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஏட்டை அனுப்பி விட்டு கூட்டாயா அந்த இப்போ கூட்டுவாயா சைதாப்பேட்டை ஸ்டேஷனுக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா அவன் பாட்டுக்கு வண்டி ஏறி பழைய வண்டியில் எப்படி நம்ம ரெட்டியை கூப்பிட்டு போனாங்க பாருங்க, பழைய தமிழ்நாடு பஸ்ஸில் ஏற்றி திருநெல்வேலி வரைக்கும் ஏற்றி கூட்டு போய் கோர்ட்டில் ஆஜர் பண்ணி அதே பஸ்ஸில் கூட்டு வந்ததோட அரசியலே வேணான்னு போயிட்டாப்புல.
ஏங்க அவர் ஒரு ஆன்மீகவாதிங்க. ஏங்க அவர்
இப்போ எங்கே இருக்காப்புலன்னே தெரில. ரெட்டி தெரியுமில்ல, ரெட்டி அண்ணாமலை கூட இருந்த ரெட்டி ஆளே காணாம
அண்ணாமலை ஆதரவாளர் இல்லை இல்லை இவர் ஆதரிச்சு அவர் எதோ எங்கேயோ பேட்டி கொடுத்திருந்தாரு, ஏதோ ஒரு ஊடகத்தில் நான் பார்த்தேன். நான் பேட்டியை பார்க்கல, நான் அந்த பேட்டி mahavishnu பிரச்சனையை பார்த்து
வந்துட்டாப்புல இருக்காப்புலையா? ஏன்னா என்னைக்கு அந்த தமிழ்நாடு அரசு பேருந்தில் ஏற்றி கொண்டு திருநெல்வேலி திருநெல்வேலி கோர்ட்டு கூட்டு வந்தாங்களோ அந்த பயம் வந்து போகும்ல.
பேசியதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தலைப்பு
திரு கவர்மெண்ட் பஸ்ஸை காரில் போகும்போது பார்த்தாலே திடுக்குன்னு ஏற்றிட போகிறான்டா திருப்பி அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற்றி கொண்டாந்துருக்கலாம் அவனை பழைய வாட்டியில்.
இல்லை இல்லை அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவர் ஒரு ஆன்மீகவாதியால் அடை ஆன்மீகவாதிக்குன்னு ஒரு மரியாதை உண்டுல்ல, அவங்க அந்த ஆன்மீகவாதிக்கான மரியாதை வேணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல.
அது உண்மைதான்.
ஆ நீங்கள் வந்து இந்த வடிவேலு அர்ஜுன் வந்து மருதமலை படத்தில் ஒரு அக்யூஸ்ட உட்கார வச்சுட்டு இப்போ
அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கூப்பிட்டு போனால் போதும். ஆனால் இந்த bjp ஒரு பத்து பேர் ஊடால வந்து விழுந்துருவாங்க டிவிஎஸ் ஃபிஃப்டி முன்னாடி.
ஏ கை கைது
ஏற்றிட்டான், ஐயோ அப்புறம் ஏற்றிட்டான் ஏற்றிட்டான்னு பிரச்சனை பண்ணிடுவாங்க. போலீஸ் வந்து எங்களை வண்டியை வச்சு ஏற்றிடுச்சு.
அது இப்படி வண்டி இருக்க வேணும்னே ஆட்டிடுவாங்க வண்டியை.
ஆமாம், ஆட்டி எதாவது பண்ணுவாங்க.
ஏ
அதனால ஆ அப்படிலாம் கிராமத்துலலாம் கூப்பிட்டு போவாங்க.
அது உண்மையில அப்படி கூட்டி போவாங்களா? அக்யூஸ்ட் அப்படி வச்சுக்கிட்டு இப்படி கூட்டி போவாங்களா?
அது ஒரு காலத்தில் இருக்கும்.
வடிவேல் கூட்டி
சின்ன சின்ன அக்யூஸ்லாம் அவன் ஓட மாட்டான். ஏன்னா அவன் கவட்டையை தப்பி ஓட முடியாதுல்ல. வடிவேலையே கூட ஏமாற்றி தான் அந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் அவன் பின்னாடி வழியாக ஓடுவானே தவிர வண்டியில் போகும்போது தப்ப முடியாது அவன்.
ஆமா
ஏன்னா நடு பள்ளத்தில் உட்கார வச்சு இறுக்கி பிடி போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட கூப்பிட்டு போயிருக்கலாம். எதுக்கு ஏசி வந்தாருன்னு தெரில. சைதாப்பேட்டை ஏசி ஏட்ட அனுப்பியிருந்தா கூட ஏதாவது ஒரு டி வீட்டில் வச்சு கூட்டு வாயானா கூப்பிட்டு வந்திருப்பான்.
அந்த ரேஞ்சு போதுங்கிறீங்க.
ஏறா தம்பி வாடா அப்படின்னு கூப்பிட்டு வந்திருக்கலாம்.
அந்த படத்துல வடிவேலு அக்யூஸ்டுக்கு ஆதரவா மாறிடுவாப்புல, தாய் பாசத்துல என்னை மிஞ்சிட்டான்னு.
மிஞ்சிட்டான்ற மாதிரி ஆன்மீகத்தில் நம்மளை மிஞ்சிட்டானே அவன் அப்படி
இதுல pande வந்து pande என்ன பாக்குறாரு, தமிழ் பாசத்தை திருக்குறள் பாசத்துல என்னை மிஞ்சிட்டே அப்படிங்கிறாரு.
பாசத்தில் நான் மிஞ்சிட்டியாடா நீ அப்படின்ற ரேஞ்சில் போய் தப்பை விட்டு கடைசியில் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இப்போ ஜெயிலு தான். அது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிடிச்சி போட்டிருக்காங்க பாருங்க. பாவம் தான் உண்மையிலே போட்டிருக்காங்க. அடுத்து விநாயகரை கொண்டு கரைக்கிறப்ப தான் விடுவாங்க, பெயில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி வரட்டும், பார்த்துக்கலாம். அவன் ஒரு தரத்தையும் முடிச்சவன் திடீர்னு ஒரு பரபரப்பாயிட்டான்.
ம்
அவனோட திறமையை பாராட்டணும். இருபத்தஞ்சி வயசில் போய் கஞ்சா இது விற்றுருக்கான், அது இது என்ன விலையை விற்றுருக்கான்
சினிமா படம் எடுத்திருக்காரு, நான் செஞ்ச குறும்பு.
அப்படின்னு சொல்லி படம் எடுத்திருக்கான். சன் டிவியில் அசத்த போகுது யாரில் வந்திருக்கான், என்னமோ பண்ணியிருக்கான். YouTube ஆரம்பித்து அதில் சம்பாரிச்சிருக்கான்.
இப்போ ஒரு ஆன்மீக ஆன ஆன்மீகவாதி ஆனதுக்கப்புறம் நான் செஞ்ச குறும்புன்னு இந்த படத்தை மக்கள்கிட்ட காமிப்பாரா?
அது வேற இது வேற இல்லைங்க.
ஆ அது வேற ஃபீல்டு வேற.
ஆண் லௌகீக வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை ஒன்று தான்ன்றவாங்க. ஒரு மனிதன் வந்து மனிதனாக பிறந்து ஒரு தாய்க்கு பிறந்து ஒரு மனைவியை திருமணம் செய்து அதுதான் வாழ்க்கை, அதில் ஒன்று தான் ஆன்மீகம் அப்படின்றாங்க. நீ இப்படி போட்டிங்கன்னா நீ வந்து ஒரு பெண்ணை தொட்டாலே நீ வந்து அவ்வளோதான், நீலாம் ஆன்மீகத்துக்குள்ளே வர முடியாதுன்றாங்க.
இவங்களாம் அந்த ஆன்மீகம் கிடையாது.
வேறு ஆன்மீகன்றாங்க. மாற்றி மாற்றி ராஜா கேளுங்க, பைட்டை போடுங்க, இன்றைக்கி ஒரு பைட்டை போடுங்க, பெயிலில் வர அன்றைக்கி ஒரு பைட்டை போடுங்க, இப்படியே தொடர்ந்து இவனை பற்றி பைட்டு போட்டே இருந்தாலும் அந்த ஆளே வளர ஆரம்பிச்சிடுவான் மாற்றி மாற்றி. அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் கூட ராஜாவை பேட்டி எடுக்கலாமே, h.raja வை, அந்த ஆன்மீகத்தை பற்றி, ஆன்மீக அரசியலை பற்றி கேளுங்க. எப்படி இந்த ஆட்சி இது பண்ணுது, எப்படிப்பட்ட ஞானிகளெல்லாம் பிடிச்சி போடுது, என்ன காரணம், நீங்கள் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்க போகிறீங்க, இது குறித்து உங்கள் கருத்து என்ன, பாரதிய ஜனதாவுடைய ஸ்டாண்ட் என்ன இந்த ஆன்மீகத்துக்கு,
அவங்க தான் ஆதரி இந்த ஆன்மீகத்தை ஆதரி mahavishnu வை கைது செய்தது தப்புன்னு தானே சொல்றாங்க.
அதை தான் சொல்கிறேன்.
அதை வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்களே.
அப்போ அப்போ வந்து நீ வந்து இப்போ
அந்த ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இவர் ஆதரிக்குது, எனக்கு தெரிஞ்சு வேற எந்த கட்சி.
வே அந்த ஒரு கட்சி தானே இருக்குது இந்த தேசத்தில் அகற்றப்படு. இப்போ ஒரு முள் தான் குத்தி இருக்குது அப்படின்னா அந்த முள்ளை ஒரு முள்ளை தானே எடுக்கணும் நம்ம முதல்ல.
அப்புறம் இன்னொரு பெரிய கட்சி இருக்கு, இந்து மக்கள் கட்சி இவர் ஆதரிக்குது.
அது பெரிய கட்சி தான். அதெல்லாம் அடைய போட்டுருவாங்க. காசை போட்டு அடிச்சு ஒரு பர்சன்டேஜ் ஏதாவது வாங்கிட்டேன்னா உடனே அவங்களும் அனுப்பிடுவாங்க.
பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க நீங்கள், இது ஆன்மீக சேவை, உங்களை தொட்டான்னா என்ன பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்ட்டு அடுத்த ஒரு ஃபோன் கால் போகும். அக்கௌண்ட் நம்பர் அனுப்பியிருக்கோம், அதை கொஞ்சம் பார்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க பண்ணி நான் பார்த்துக்க, நீங்கள் வாங்க, ஏர் ஏர்போர்ட்டுக்கு வாங்க.
இவ்வளோ இவ்வளோதான் டீலிங். அப்போ விசாரிச்சா அந்த டீட்டெயிலாம் வெளியே வரும்.
வந்து என்ன பண்ணுறது, அவன் பல முட்டாள்கள்கிட்ட காசு வாங்கியிருக்கான், சில இப்போ கோமாளிகளுக்கு காசு கொடுத்துருக்கான், அவ்வளோதான். பாண்டைக்கெல்லாம் விளம்பரம் கொடுத்துருப்பான், லேய விளம்பரம், அது இது, அந்த ட்ரஸ்ட்டு விளம்பரம், அந்த விசுவாசத்தில்.
கண்டிப்பாக இந்த தமிழ்நாட்டில் ஒரு அரசு பள்ளிக்குள்ளேயே ஒரு மூட நம்பிக்கையை அறிவியலுக்கு எதிராக பரப்புகின்ற வேலை, அதை உடனடியாக முடுக்கி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரணை வளையத்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக பல வலதுசாரிகள் தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இது இந்து விரோத அரசுன்னு சொல்றாங்க
நீங்கள் வலதுசாரினீங்கன்னா எவனுக்குமே புரியாது. பிஜேபிக்காரன் போராடுறான்னு டைரெக்டாக சொல்லுங்கள், ஏங்க சுற்றி வளைச்சி பேசுகிறீங்க?
பாஜகவினர். பாஜக மூத்த தலைவர் h.raja,
பிஜேபிக்காரன் இது பண்ணுறான், அவன் தான் இந்த இந்த மாதிரி திருடர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள்.
பாஜகவின் ஒரே கவுன்சிலர்.
அவரை பிஜேபிக்கு ஆதரவான pande போன்றவர்களும் காசை வாங்கிட்டு விளம்பரத்தை போட்டுட்டு அவனை காப்பாற்றுறேன்னு சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னீங்கன்னா தான் மக்களுக்கு புரியும்.
ம்
அவன் வலதுசாரி இடதுசாரி மைய அரசு மைய அரசியல் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா இப்போ என்னடா மைய அரசியல்னா இப்போ கமலஹாசனான்னு வாங்க.
கமலஹாசன் இதை ஆதரிக்கிறாரா என்ன அப்படின்னு
கமலஹாசனை பிடிக்கவே முடியாது இப்போதைக்கு.
இல்லை, அவர்கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீகம் தவறென்று நான் சொல்லவில்லை,
கமல்ராஜன் சொல்லவில்லை. அந்த ஆன்மீகத்தை பள்ளிக்கூடத்தில் நீங்கள் கற்பிப்பது, அதுவும் உங்களோட வார்த்தைகள் தெளிவு வேண்டும்.
அவர் பேசியிருக்க கூடாது என்று சொல்லவில்லை.
பார்வையற்றவர்கள் பார்வையற்றவர்களை நீங்கள் குறை சொல்லியிருப்பது ஏற்புடையது அல்ல. இருந்தபோதிலும் நீங்கள் சொன்ன கருத்துக்களை அவர் எதிர்த்து பேசியது உடனே நீங்கள் நிறுத்தி இருக்க வேண்டும். உங்களுக்கு அறிவு இருக்கிறதா என்று DO நீங்களும் ஒன்றா என்று கேட்டது தவறாக இருக்கலாம். ஆனால் அந்த தலைமை ஆசிரியர் தவறாக நினைக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால் தான் உடன்பணி பணிபுரியும் ஆசிரியர்களும் அவரை வந்து ஆதரித்து அவரை இடமாற்றம் செய்யக்கூடாது என்று கோரிக்கை வைக்கிறார்கள். இருந்தபோதிலும் அமைச்சர் தன் கடமையை செய்திருக்கிறார். அவர் இவரை வந்து வேறு இடத்திற்கு மாற்றி, ஆமாம், வேறு இடத்துக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்திருந்த பிறப்பித்திருக்கிறார்.
ஆனால் ரிப்போர்ட்டர் ஓடிடுவான், கேள்வி கேட்ட ரிப்போர்ட்டர் போயிடும்.
இதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறது. அதை நான் எதிர்த்து தான் இந்த விஷயத்தை சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இதை வந்து இதோட முடிச்சுக்கணும். தம்பி விஷ்ணுவை விஷ்ணுவை வந்து சிறையில் அடைப்பது தவறில்லை. ஆனால் கொடுங்கோன்மை பாணியில் அவரை அடித்து துன்புறுத்துவதோ அவரை நிர்வாணமாக்கி கொடுமைப்படுத்துவதோ கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை காவல்துறையினர் செய்துவிடக்கூடாது செய்துவிடக்கூடாது. இந்த போதும் அதைத்தான் செய்வார்கள் என்றும் சிலர் என்னிடம் சொன்னார்கள். அப்படி நடக்காது என்று நான் சொல்லியிருக்கிறேன், பார்க்கலாம் அப்படின்னு முடிச்சுக்கிறேன்.
அப்படின்னு ஒரு மாதிரி யாரை ஆதரிக்கிறாருன்னு கடைசி வரை தெரியாத நிலையில ஒரு மாதிரி குழவி போய் ஏதோ சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். கண்டிப்பா mahavishnu போய் ஆதரிக்கக்கூடிய இவர்கள்லாம் யார், இவரை ஆதரிக்கிறார்கள் என்றால் இவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், என்ன ஆதாயம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை ரொம்ப விரிவாக உங்க அனுபவத்திலிருந்து எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.